Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மகாநதி சீரியலில் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. மகாநதி சீரியலில் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, காவேரி பசுபதியை ஜெயிலில் போய் பார்த்து மிரட்டெல்லாம் விட்டுட்டு வருவாங்க. அவங்களோட டயலாகே வந்துட்டு ரொம்பவே மாசாக இருக்கும். ஆனால் பசுபதி சீக்கிரம் வந்துட்டு ரிலீஸ் ஆகிடுவாங்க. ரிலீஸ் ஆக மாட்டாங்க, பெயில் வாங்கிட்டு வெளியில் வந்திருப்பாங்க. பெயில் வாங்கிட்டு வெளியில் வந்து நேராக வந்து விஜய் வீட்டுக்கு தான் வருவாங்க. இதுக்கப்புறம் வந்துட்டு பசுபதியோட வேறு முகத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி டயலாக்லாம் வந்து பேசிக்கிட்டு விஜயோட தாத்தா பாட்டியை வந்து மிரட்டிகிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, என் மருமகனுக்கு சேர வேண்டிய சொத்தை நீங்கள் கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணிகிட்டு இருப்பாங்க. கூடவே ராகினியவும் வந்து கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. அது மட்டும் இல்லை, விஜயோட சித்தியும் விஜய் வீட்டுக்கு வந்திருப்பாங்க. விஜய் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் விஜயோட சித்தி விஜயை பார்க்குறதுக்கு வீட்டுக்கு வருவாங்க. வரும்போது ராகினியும் வந்து கூட்டிகிட்டு வந்து ராகினிக்கு சேர வேண்டியதும் ராகினியோட புருஷனுக்கு சேர வேண்டிய சொத்து எல்லாத்தையும் நீங்கள் தான் வாங்கி தரணும், இவ தானே உங்களோட மருமக அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்டையும் பேசுவாங்க. தாத்தா பாட்டிக்கிட்டையும் போட்டு பசுபதி பெரிய பிரச்சனை வந்து பண்ணிகிட்டு இருப்பாங்க.
சண்டை
அந்த டைமில் விஜயோட என்ட்ரி வந்துடும். விஜய் பசுபதியை போட்டு வெளுத்து வாங்கிடுவாங்க அப்படின்னு தான் வந்துட்டு சொல்லணும். அடுத்த வீடியோவில் இதை பற்றி பார்க்கலாம்.